நமஸ்காரம். ஓம் நமச்சிவாய. சிவாய நம யநம சிவம் அசிவயன வயநமசி நமச்சிவாய. ஜோதிடம் என்னும் தெய்வீக கலை எனக்கு கற்றுத்தந்தது எனது ஆசான்கள், எனது குருமார்கள், எனது முன்னோர்கள் அத்தனை பேரும் திருப்பாதங்களை தொட்டு வணங்கி அவர்கள் ஆசி என்றென்றும் கிடைக்க அருள் புரிய வேண்டும் என்று வேண்டுகிறேன். ஓம் நம சிவாய. இன்னைக்கு நாம் இந்த பதிவுல பதிவு பண்ண போறது என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, செவ்வாய் தோஷத்தை பத்தினது. செவ்வாய் தோஷம்ன்றது கொஞ்சம் நீண்ட பதிவாக இருக்கும். தயவு செஞ்சு எல்லாரும் அதை கேளுங்க, படிங்க. நான் சொல்லக்கூடியதை பற்றி கேட்டுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உங்களோட குழந்தைகளோட ஜாதகத்துல நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. செவ்வாய் தோஷம் அப்படிங்கிறது ஒருவர் பிறந்த லக்னத்திற்கு, ராசிக்குன்னு சொல்லலை, நான் லக்னத்துக்கே சொல்லிட்டு வரேன். லக்னத்துக்கு 2, 4, 7, 8, 12ல இருந்தா செவ்வாய் தோஷம்னு சொல்றாங்க. 2, 4, 7, 8, 12ல இருந்தா செவ்வாய் தோஷம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு திருமண வயதை தாண்டி திருமணத்துக்காக காத்திருக்கக்கூடிய ஆண் பெண்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க. எத்தனையோ பேர் குடும்பத்துல பாத்தீங்கன்னாக்கா எந்த ஜாதகத்தை கொண்டு போனாலும் செவ்வாய் தோஷம் இருக்குன்னு சொல்றாங்களே, அதனால பாத்தீங்கன்னாக்கா எங்களுக்கு வரன் அமைய மாட்டேங்குது, இது தோசை ஜாதகம்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்லி எத்தனையோ பேர் எங்கள்கிட்ட வந்து பாத்தீங்கன்னாக்கா எங்கிட்ட வந்து கேட்டுட்டு தான் இருக்காங்க. அது மாதிரி செவ்வாய் தோஷம் இருக்கிறதாக சொல்லப்பட்ட ஜாதகங்களை நான் பாத்தீங்கன்னாக்கா கணிச்சு இதுக்கு செவ்வாய் தோஷம் இல்லை, நீ தாராளமாக செவ்வாய் தோஷம் இல்லாத ஜாதகமா இருந்தாலும் இது எடுங்க, திருமண வாழ்க்கை நல்லா தான் இருக்கும்னு நான் சொல்லி எத்தனையோ பேருக்கு சொல்லியிருக்கிறேன். அதே போல அவங்களும் திருமண வாழ்க்கை முடிச்சு நல்லா தான் இருக்காங்க. அவங்களுக்கு எந்த விதமான கெடுதலுமே வந்தது கிடையாது. காரணம் என்னன்றதை இனி வரக்கூடிய பதிவுக்கு இந்த பதிவு தொடர்ச்சியா நான் வந்து சொல்லிடுறேன், அதை கேட்டுக்கோங்க. லக்னத்துக்கு ஒன்னாம் இடம், லக்னத்துக்கு ஒன்னாம் இடத்தில் செவ்வாய் மேசத்திலே இருக்காருன்னு வச்சுக்கோங்க, செவ்வாய் தோஷம் கிடையாதுங்க, கிடையவே கிடையாது. அதே போல லக்னத்துக்கு நாலாம் இடம், மேச லக்னத்துக்கு நாலாம் இடம், ஒரு லக்னத்துக்காக நான் சொல்லிட்டு வரேன், அதை வச்சு புரிஞ்சுக்கோங்க. மேச லக்னத்துக்கு நாலாம் இடம் செவ்வாய் கடகத்துல இருக்காரு, நீசம் பெற்றுறாரு, செவ்வாய் தோஷம் கிடையாது. பலம் இழந்துடுறாருங்க. பலம் இழந்ததுக்கு அப்புறம் எப்படி செவ்வாய் தோஷம்னு எடுத்துக்குவீங்க? சரி, அடுத்ததுக்கு வருவோம். மேச லக்னத்துக்கு நாலாம் இடமான கடகத்தில் செவ்வாய் இருக்காரு அப்படிங்கிறப்ப அந்த கடகத்துக்கு அதிபதியான சந்திரன் மேசத்துல இருக்காரு. அப்ப பரிவர்த்தனை. அப்ப மேச ராசிக்கு அதிபதியான செவ்வாயும் கடகராசிக்கு அதிபதியான சந்திரனும் பரிவர்த்தனை ஆகும் போது செவ்வாய் தோஷம் கிடையாது. இதுவே தான் பாத்தீங்கன்னாக்கா மேச லக்னத்துக்கு நாலாம் இடத்ததிபதி சந்திரன் மேச லக்னத்துக்கு எட்டாம் இடத்துல செவ்வாய் வீடான விருச்சிகத்துல இருக்காரு அப்படின்னு வச்சுக்கோங்க. சந்திர பகவான் விருச்சிக வீட்டுல இருந்து லக்னத்துக்கு நாலாம் இடம் சொல்லக்கூடிய கடகத்துல செவ்வாய் இருந்தாலும் செவ்வாய் தோஷம் கிடையாது. இது செவ்வாய் தோஷம் கிடையவே கிடையாது. அதை விட இன்னொன்னு, இப்போ ஒரு இது உதாரணமா சொல்லணும்னா, மேச லக்னத்துக்குன்னு நம்ம சொல்லியாச்சு. மேச லக்னத்துக்கு 12ஆம் இடத்துல பாத்தீங்கன்னாக்கா செவ்வாய் இருக்காரு. அப்படியே வச்சு மேச லக்னத்துக்கு 12ஆம் இடங்கிறது மீன வீடு. மீன வீட்டுல செவ்வாய் இருக்காரு. அந்த செவ்வாய லக்னத்துக்கு 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் தனது 9வது பார்வையாக பார்த்துட்டாருன்னா செவ்வாய் தோஷம் போயிடுச்சுங்க. உச்சம் பெற்ற குரு பகவான் பார்க்கும்போது செவ்வாய் தோஷம் போயிடுச்சு. அப்ப செவ்வாய் தோஷம் கிடையாது. சரி, அதே போல பாத்தீங்கன்னாக்கா மேச லக்னத்துக்கு 6ஆம் இடமான கன்னி வீட்டுல இருந்து செவ்வாய் பார்க்கறாருன்னு வச்சு, செவ்வாயை வந்து குரு பார்க்கறாருன்னு வச்சுக்கோங்களேன், அப்பயும் செவ்வாய் தோஷம் கிடையாது. அதே போல மேச லக்னத்துக்கு 8ஆம் வீடுன்னு சொல்லக்கூடியது விருச்சிகம். விருச்சிகத்துல குரு இருந்து செவ்வாயை பார்க்கிறார் அப்படின்னா அப்பயும் பரிவர்த்தனை. செவ்வாய் பகவானின் விருச்சிக வீட்டுல குருவும் குரு பகவானின் மீன வீட்டுல வந்து செவ்வாய் இருக்கும்போது அப்பயும் பரிவர்த்தனை. அதுவும் பாத்தீங்கன்னா செவ்வாய் தோஷம் கிடையாது. ஏன்னா பரிவர்த்தனை ஒருத்தர் ஒருத்தர் ஆட்சி ஆயிடுறாங்க. ஆட்சி பெறும்போது செவ்வாய் தோஷம் வராது. அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னாக்கா இது போல ஒவ்வொரு இதுக்குமே நம்ம எடுத்துக்கிறோம். இப்போ அடுத்த ஒரு விஷயம் சொல்லிடுறேன். இப்போ மேச லக்னத்துக்குன்னு சொல்லியாச்சு. இப்போ ரிஷப லக்னத்துக்கு 4ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கார். ரிஷப லக்னத்துக்கு ஒரு குறிப்பாவே சொல்லிடுறேன். ரிஷப லக்னம்னு வச்சுக்கோங்க, 4ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கார். 4ஆம் இடங்கிறது சிம்ம வீடு. சிம்ம வீட்டுல செவ்வாய் இருக்காரு. அந்த செவ்வாய் சிம்மத்துல இருக்கும்போது லக்னத்துக்கு 7ஆம் இடத்து அதிபதி செவ்வாய் 4ஆம் இடத்துல இருக்கும்போது செவ்வாய் தோஷம்ன்றதை சொல்லிடும். அந்த சிம்மத்துக்கு அதிபதியான சூரிய பகவான் விருச்சிகத்துல இருக்கார். விருச்சிகத்துக்கு அதிபதியான அதாவது சிம்ம லக்னத்துக்கு அதிபதியான சூரியன் விருச்சிகத்திலையும், விருச்சிக லக்னத்துக்கு விருச்சிக ராசிக்கு அதிபதியான செவ்வாய் சிம்மத்திலையும் இருந்தா அப்ப பரிவர்த்தனை, அதுவும் செவ்வாய் தோஷம் கிடையாது. அது போல இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா இது பரிவர்த்தனையிலையும் போய் அங்க இருக்காரு. ஏற்கனவே ரிஷப லக்னத்துக்கு 4ஆம் இடத்துல செவ்வாய் இருக்காரு சிம்மத்துல. அவரு சூரியனுடன் பரிவர்த்தனை பெறாரு. விருச்சிக ராசிக்கும் சிம்ம ராசிக்கும் பரிவர்த்தனை ஆகுது. இந்த 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியனுக்கு வீடு கொடுத்த செவ்வாய் சூரியனோட வீட்டுல இருக்கும்போது குருவோட பார்வை லக்னத்துக்கு 8ஆம் இடத்துல இருந்து, ரிஷப லக்னத்துக்கு 8ஆம் இடத்துல இருந்து குருவோட பார்வை செவ்வாயை பார்வை. அப்பயும் பாத்தீங்கன்னா குரு பார்வை இருக்கிறதுனால செவ்வாய் தோஷம் அதுலயும் போயிருக்கும். இது போல ஒவ்வொரு விஷயத்துக்குமே பாத்தீங்கன்னாக்கா செவ்வாய் தோஷம் இல்லை அப்படிங்கிறதுக்கு ஆயிரக்கணக்கான விதிகள் இருக்குதுங்க. இதெல்லாம் பார்க்காம எத்தனையோ பேரோட குடும்பத்துல பாத்தீங்கன்னாக்கா அவங்க பொண்ணையும் பையனையும் திருமணம் பண்ணி கொடுக்காம இன்னமும் வச்சிருக்காங்க. இன்னைக்கு என்கிட்ட வந்த ஜாதகத்துல அந்த பொண்ணுக்கு வந்து செவ்வாய் தோஷம்னு குறிச்சு கொடுத்துருக்காங்க. செவ்வாய் தோஷம்னு குறிச்சு கொடுத்தது என்கிட்ட அந்த ஜாதகம் பாத்தீங்கன்னாக்கா வருது. எங்க பொண்ணுக்கு செவ்வாய் தோஷம் இருக்கு, திருமணம் நடக்கலைங்க, அதுக்கு என்ன பண்றதுன்னு கேட்கறாங்க. உங்க ஜாதகத்தை வாங்கி நான் ஆய்வு பண்றேன். நான் பார்க்கும்போது பாத்தீங்கன்னா எனக்கு ஒரு அதிசயம். அவங்க மேச லக்னம், விருச்சிக ராசி மேச லக்னம், விருச்சிக ராசி, அதை வச்சுக்குவோம். விருச்சிக ராசி அப்படிங்கிறது மேச லக்னத்துக்கு விருச்சிகத்துல போய் பார்த்தீங்கன்னாக்கா செவ்வாய் இருக்காரு அப்படின்னா சந்திரனோட இருக்காரு. அப்போ பார்த்தீங்கன்னாக்கா அங்க சந்திரன் நீசம் இல்லை, ஏன்னா ஆட்சி பெற்றவனோட இருக்கும்போது நீச பங்கம்னு சொல்றோம். அந்த இடத்துல செவ்வாய் இருக்காரு 8ஆம் இடத்துல. அப்போ அவர் பார்த்தீங்கன்னாக்கா தனது ஆட்சி வீட்டுல இருக்காரு, நீசம் கிடையாது. அப்படிங்கிறப்ப எப்படி வந்து செவ்வான்னு சொல்லி செவ்வாய் தோஷம்னு சொல்லி எல்லாரும் சொல்றாங்கன்றது எனக்கு புரியல. அந்த பொண்ணுக்கு இதனால பாத்தீங்கன்னா அந்த பொண்ணோட வயது வந்து பாத்தீங்கன்னா 33 வயது ஆகுது, இன்னைய வரைக்கும் திருமணம் நடக்கல. இதை விட இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, செவ்வாய் தோஷம் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒருத்தர் பேசுறாங்க அப்படின்னாக்கா அந்த குழந்தைக்கு அந்த பொண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் பாத்தீங்கன்னாக்கா செவ்வாய் தசா அவங்களோட திருமண காலங்கள்ல வரணுங்க. திருமண காலங்கள்ல செவ்வாய் தசா வந்தாதான் செவ்வாய் தோஷம், புரியுதுங்களா? ஏன்னா தலை வலிச்சாதான் மாத்திரை வாங்கி சாப்பிடுறோம், உடல் நோவு இருந்தாதான் பாத்தீங்கன்னா அதுக்காக மருத்துவமனை போறோம். அதுபோல அந்த செவ்வாய் தசா அந்த காலங்கள்ல வந்தாதான் பாத்தீங்கன்னாக்கா, அதுவும் பலகீனமான இடங்கள்ல இருந்தாதான் ஆட்சியோ உச்சமோ நீச்சமோ பெற்று குரு பார்வையிலோ ஆட்சி பெற்றவனோட சேர்ந்தோ இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கெல்லாம் செவ்வாய் தோஷம் கிடையாது. இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, இப்ப லக்னத்துக்கு 4ஆம் இடம்னு சொல்றோம். லக்னத்துக்கு 4ஆம் இடம்னா இதுக்கு எந்த லக்னத்தை வச்சுக்கலாம்னு பாத்தீங்கன்னாக்கா ஒரு மகர லக்னம்னு வச்சுக்கோங்க. மகர லக்னத்துக்கு 4ஆம் இடத்துல பாத்தீங்கன்னாக்கா இப்போ செவ்வாய் இருக்காரு அப்படிங்கப்போ அவர் ஆட்சி பெற்றிருக்காரு, அப்போ அது செவ்வாய் தோஷம் இல்லை. கும்ப லக்னத்துக்கு 4ஆம் இடம் சுக்கிரன் வீடான ரிஷபத்துல இருக்காரு செவ்வாய், அப்போ செவ்வாய் தோஷம்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த இடத்துல சுக்கிரன் ஆட்சி பெற்று அவர் கூடயே இருக்காருன்னா செவ்வாய் தோஷம் கிடையாது, செவ்வாய் தோஷம் இல்லை, அந்த பொண்ணுக்கு செவ்வாய் தோஷம் கிடையாது. இதை விட என்னன்னு கேட்டீங்கன்னா, பிறக்கக்கூடிய ஆணோ பெண்ணோ அவங்க யாராக இருந்தாலும் மிருகசீரிசம், சித்திரை, அவிட்டம் நட்சத்திரத்துல பிறந்திருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். பிறக்கிற காலத்துல அவங்களுக்கு வரக்கூடிய தசாவே செவ்வாய் தசா தான் வரும். அப்ப அவங்களோட காலத்துல பாத்தீங்கன்னாக்கா அவங்க வாழ்நாள் முழுக்க அந்த செவ்வாய் தசா வராது. அப்ப செவ்வாய் தசாவே வராதுங்கிறப்ப எப்படி தோஷம் வேலை செய்யும்? சரி, அடுத்ததுக்கு போயிடலாம். திருவாதிரை நட்சத்திரம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா ராகு பகவானின் திருவாதிரை, சுவாதி, அடுத்தது பாத்தீங்கன்னாக்கா சதயம், இந்த நட்சத்திரத்துல ஒருத்தர் பிறந்திருக்காங்க. ஏங்க அவங்களுக்கு எப்படிங்க செவ்வாய் தசா வரும்? அவங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா அவங்களோட வயதான முதியோர் காலத்துல வருவாங்க. அவங்க வயது முதிர்ந்த காலத்துல வரக்கூடியது செவ்வாய் தசா. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா அப்படிலாம் கணக்கு பண்ணோம்னா அவங்களுக்கு 110 வயதுக்கு மேல வரக்கூடியதா ஒரு செவ்வாய் தசா இருக்கும். அப்போ வந்து என்னங்க பண்ணிடும் செவ்வாய் தசா வந்து அந்த தோஷத்தை வந்து என்ன மாதிரி உங்களுக்கு பாதிப்பு கொடுத்துரும்? கொடுக்காது. ஏன்னா அவங்க ஆண்டு அனுபவிச்சு வாழ்ந்து பேரன் பேத்தி கொள்ளு பேத்தி எல்லாத்தையும் எடுத்திருப்பாங்க. இவங்களுக்கு செவ்வாய் தோஷம்லாம் கிடையாதுங்க, வரவும் வராது. அடுத்ததும் வச்சுக்கோங்க, அதுக்கு இன்னொன்னு சொல்லிடுறேன். ஒருத்தர் புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்திருக்காங்க. அவங்க அது மாதிரி பிறந்திருக்கவங்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா, அதாவது அது எந்தெந்த ராசினே சொல்லிடுறேன்.
மிதுனம், கடகம், அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா துலாம், விருச்சிகம், அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா கும்பம், மீனம். இதுல வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் நட்சத்திரம் இருக்கு, அதுல பிறக்கிறாங்க. அவங்க பிறக்கும் போதே பார்த்தீங்கன்னா குருவோட தசா தான் நடக்கும். அவங்களுக்கு செவ்வாய் தசா வரக்கூடிய காலங்களே நல்லா தெரிஞ்சுக்கோங்க. குரு பகவானின் 16 வருட காலம் அப்படிங்கிறப்போ அந்த தசா காலங்களை ஒருத்தர் பிறக்கிறாங்கன்னா அவங்களுக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா 95 வயசுக்கு மேலே தாங்க செவ்வாய் தசாவே வரும். 90 வயது, 95 வயசு, இது போல காலத்துலதான் செவ்வாய் தசாவே வரும். அப்ப செவ்வாய் தசாவே வராதப்போ என்னங்க பாதிப்பு கொடுத்துரும்? செவ்வாய் தோஷம் கொடுக்காதுங்க. செவ்வாய் தோஷத்தை கண்டு யாரும் பயப்படாதீங்க. தயவு செஞ்சு யாரும் ஜாதகத்தை உங்களோட பிறப்பு ஜாதகத்தை கொண்டுட்டு போய் ஏதோ பலன் கேட்கும்போது ஜாதகத்துல செவ்வாய் தோஷம் இருக்குது, அதாவது ராசி கட்டங்களை மட்டும் வச்சுக்கிட்டு பாத்தீங்கன்னாக்கா பலன் எடுத்து சொல்ற மாதிரிலாம் எதுவும் பண்ண வேண்டாம். அதுல உள்ள ஒவ்வொரு கிரகமும், அதாவது செவ்வாய் போய் நிற்கக்கூடிய வீடு, அது வந்து பாத்தீங்கன்னாக்கா பகை வீடாக இருந்தாலும் சரி. இன்னொன்னு பார்த்துக்கோங்க, இதுக்கு இன்னொரு விஷயம் சொல்றேன். மகர லக்னம், மகர லக்னத்துக்கு பாத்தீங்கன்னாக்கா செவ்வாய் வந்து மகர லக்னத்திலே இருக்காரு. அந்த லக்னாதிபதியாக சொல்லக்கூடிய சனி பகவான் இங்க என்னன்னு கேட்டீங்கன்னா மேசத்துல இருக்காரு. அப்போ சனி பகவானும் செவ்வாய் பகவானும் பரிவர்த்தனை. அப்பயும் செவ்வாய் தோஷம் கிடையாது, செவ்வாய் தோஷம் கிடையாது. இது எல்லாருமே தெரியாம பாத்தீங்கன்னாக்கா செவ்வாய் தோஷம்னு சொல்லிடுறாங்க. செவ்வாய் தோஷம் இல்லை அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு போடுறேன். இந்த பதிவுல இன்னும் செவ்வாய் தோஷம் இல்லைங்கிறதுக்கு பாத்தீங்கன்னாக்கா 1008 விதிகள் எடுத்துக்கலாம். ஆயிரக்கணக்கான விதிகள் இருக்கு. செவ்வாய் தோஷம் இல்லை ஒரு ஜாதகத்துக்குன்னு சொல்றதுக்கு 1000 விதிகள் இருக்கு, சரிங்களா? ஆனா செவ்வாய் தோஷம் இருக்குன்னு சொல்றதுக்கு ஒரு நிமிடத்துல சொல்லிடுறாங்க. எந்த விதமான ஆய்வுலாம் பண்றது கிடையாது. ஒரே வார்த்தை, செவ்வாய் தோஷம் இந்த ஜாதகத்துக்கு இருக்கு. என்ன பார்ப்பாங்க, தசாபுத்தி அமைப்பு எப்படி இருக்கு, என்ன ஏதுன்னா பார்க்கறது கிடையாது. அதனால பாத்தீங்கன்னாக்கா அப்படி மாதிரி சொல்லும் போது பாத்தீங்கன்னாக்கா அந்த குழந்தைங்களுக்கு திருமணத்துக்கு தாமதமாகிறது இதுதான் காரணம். தயவு செஞ்சு ஆண் குழந்தையாக இருந்தாலும் சரி, ஆம்பளை பிள்ளையும் பொம்பளை பிள்ளையும் வச்சிருக்கவங்க, அந்த பெண்களுக்கும் சரி ஆண்களுக்கும் சரி திருமண காலங்கள்ன்றத இனிமேல் பட்டு செவ்வாய் தோஷம்னு சொல்றதை ஒரு பெருசா பொருட்படுத்திக்காம முறையான ஒரு நல்ல ஜோதிடர்கள்ட்ட போய் பார்த்தீங்கன்னாக்கா உங்க குழந்தையோட ஜாதகத்தை ஆய்வு பண்ணுங்க. அதுல செவ்வாய் தோஷம் இருக்கா, எந்த மாதிரி காலத்துல செவ்வாய் தசா வரும், அப்போ எந்த மாதிரி பாதிப்பை தரும் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. அதாவது இளம் வயதில் திருமண காலங்களில் லக்னத்துக்கு 8ஆம் இடத்தில் செவ்வாய் இருக்குது அப்படிங்கிறப்போ அந்த தசா வரணும். அதுவும் ஆட்சி உச்சம் இது மாதிரிலாம் இருந்தா வராது, அது இல்லாம அப்படிங்கிறப்பதான் அது மாதிரி நம்ம நடந்து அதை வந்து எடுத்துக்கணுன்றது. ஒரு இன்னொரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னாக்கா கும்ப லக்னத்துக்கு பாத்தீங்கன்னாக்கா 3ஆம் இடத்த அதிபதியும் கும்ப லக்னத்துக்கு 10ஆம் இடத்த அதிபதினு சொல்லக்கூடியவர் பாத்தீங்கன்னாக்கா, அதாவது கும்ப லக்னத்துக்கு மேசத்துக்கு அதிபதியும் விருச்சிகத்துக்கு அதிபதியுமான செவ்வாய் பகவான் கும்பலக்னத்துக்கு 8ஆம் இடத்துல போய் கன்னியில இருக்காருனாக்கா செவ்வாய் தோஷம், சரிங்களா? அதுவே அந்த கன்னியில இருக்கக்கூடிய ஒரு புதன் அங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆட்சி உச்ச மூல திரிகோணத்துல இருப்பார்.
அப்படி இருக்கும்போது செவ்வாய் தோஷம் கிடையாது. அதே புதன் பகவான் அந்த அதாவது பாத்தீங்கன்னாக்கா செவ்வாய்க்கு வீடு கொடுத்த புதன் பகவான் கும்பலகணத்துக்கு 2ஆம் இடத்துல நீசம் பெற்றுறார் அப்படிங்கிறப்ப பாத்தீங்கன்னாக்கா அது செவ்வாய் தோஷமாக வரும். ஆனா அது வந்து பாத்தீங்கன்னா எந்த காலத்துல வருது அப்படிங்கிறத ஒரு நீங்க கணிதம் எடுத்துக்கோங்க. அதே என்னன்னு கேட்டீங்கன்னா, அதே செவ்வாய் கும்பலகணத்துக்கு புதன் நீசமாயிட்டு இருக்காரு. செவ்வாய்க்கு வீடு கொடுத்த அதிபதி புதன் நீசம் பெற்று மீனத்துல இருக்காரு. அதே செவ்வாய் பகவான் கன்னி லக்ன கன்னி ராசியில, அதாவது கும்ப லக்னத்துக்கு கன்னி 8ஆம் இடத்துல சித்திரை நட்சத்திரம், தனது சுய நட்சத்திரங்க, சொந்த நட்சத்திரமான சித்திரை நட்சத்திரம் 1, 2 பாதத்துல இருக்காரு அப்படின்னா அது செவ்வாய் தோஷம் இல்லை. அதே இல்லை அஸ்த நட்சத்திரத்துல இருக்காரு செவ்வாய் பகவான் அப்படின்னு வச்சுக்கோங்க. செவ்வாய் பகவான் அஸ்த நட்சத்திரம், சந்திர பகவானின் நட்சத்திரமான அஸ்த நட்சத்திரத்துல இருக்காரு. அப்ப சந்திரனுக்கு அந்த நட்சத்திர சாரம் கொடுத்த அந்த சந்திர பகவான் என்னன்னு கேட்டீங்கன்னா ஆட்சி பெற்றோ இல்ல ரிஷபத்துல போய் ஒரு உச்சமாய இருந்தா செவ்வாய் தோஷம் கிடையாது. ஏன்னா அவர் நிற்கக்கூடியது ஆட்சி பெற்ற சந்திரன் சாரம், உச்சம் பெற்ற சந்திரன் சாரம். அது மாதிரி இருந்தாலும் செவ்வாய் தோஷம் கிடையாது. நான் சொல்லும் போதே பாருங்க நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டே வரேன். அப்ப செவ்வாய் தோஷம் இல்லைன்னு சொல்றதுக்கு ஆய்வு பண்ணணும் அப்படின்னா ஏகப்பட்ட விதிகள் இருக்கு. அந்த விதிகளின்படி பாத்தீங்கன்னாக்கா செவ்வாய் தோஷம் இல்லைன்னு சொல்றதுக்கு ஒரு எடுத்துக்காட்டா இருக்கலாம். இருக்குன்னு சொல்றது ஈஸியா சொல்லிட்டு போயிடுறாங்க. ரொம்ப சுலபமா, ரொம்ப சுலபமா ஒரு ஜாதகத்தை எடுத்தையுமே பாத்தீங்கன்னாக்கா எனக்கிட்ட வந்து திருமண பொருத்த ஜாதகத்தெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா பார்த்துட்டுனாலாம் ரொம்ப சங்கடப்படுறேன். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த குழந்தைக்கு இத்தனை வயசு வரைக்கும் திருமணம் ஆகலை அப்படின்னு சொல்லி நான் அந்த ஜாதகத்தை நான் திருப்பி பார்த்தீங்கன்னா ஒரு பேப்பர்ல எழுதி, இந்த ஜாதகத்தில் செவ்வாய் தோஷம் இல்லை, இதை பார்ப்பவர்கள் எனது கைபேசிக்கு தொடர்பு கொள்ளலாம்னு எழுதி கொடுத்துருக்கேன். இந்த ஜாதகத்துல செவ்வாய் தோஷம் இல்லை, அதுல உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தா என்னோட போன் நம்பருக்கு போன் பண்ணி இந்த பெண்ணுக்கு இல்லைன்னு சொல்லியிருக்கீங்களே எப்படின்னே கேளுங்கன்னே சொல்லி கொடுத்துருக்கேன். அதனால செவ்வாய் தோஷம் கிடையாது, கிடையாது, கிடையாது. செவ்வாய் தோஷம் இருக்குதுன்றதை நினைச்சு பயப்படாதீங்க. தயவு செஞ்சு அந்த மாதிரி எண்ணத்தை விட்டு அதுல இருந்து வெளியில வாங்க. நல்லபடியா உங்களோட குழந்தைகளுக்கு நல்ல இடத்துல திருமணம் நடக்கணும். அவங்க நல்லபடியா காலத்துக்கும் பாத்தீங்கன்னாக்கா புத்திர பாக்கியத்தோடையும் குடும்பத்தோடையும் நல்லபடியா சந்தோஷமா இருக்கணுங்கிறதையும் இந்த பதிவின் மூலமா நான் தெரிவிச்சுக்கிறேன். இன்னும் இந்த செவ்வாய் தோஷத்தை பத்தி நான் நிறைய விளக்கம் கொடுக்கணும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஆனா காலங்கள் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னாக்கா ஒரு இப்ப நான் போடக்கூடிய பதிவை ஒரு 15 நிமிடம் அதுக்கு மேல தாண்டி போயிடுச்சு அப்படின்னா யாரும் அதிகம் அதை கவனிக்கிறது இல்லை, பார்க்கறது இல்லை. அது மாதிரி ஒரு சூழ்நிலை ஆயிடுன்றதுக்கு தான் பதிவு வந்து சுருக்க வேண்டியதா இருக்கு. ஏன்னா இன்னைக்கு அவசர உலகத்தில் அவசர அவசரமாக பாத்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணி போயிட்டே இருக்காங்க.
அது மாதிரி பதிவு போயிருதுங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முழுமையாக நம்ம என்ன கருத்து சொல்றோன்றது போய் சேர்றது இல்லை. அதனால என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னாக்கா, செவ்வாய் தோஷம் இருக்கக்கூடிய ஜாதகதாரர்கள் யாரேனும் அவங்க இருக்குதுன்னு சொன்னாங்கன்னா அதை முழுமையா ஆய்வு பண்ணுங்க. அப்படி உங்களுக்கு ஏதேனும் அதுல என்னோட பெண்ணோட ஜாதகமா இருந்தாலும் சரி, ஒரு வார்த்தைக்கு சொல்றேன், உங்களோட பெண்ணுக்கும் ஆணுக்கும் ஜாதகத்தில் செவ்வாய் தோஷம் இருக்குதுன்னு யாரேனும் சொல்லியிருந்தா அதை தயவு செஞ்சு என்கிட்ட அனுப்ப முடிஞ்சா அனுப்புங்க. எனக்கு ஒன்றும் அதில் ஒன்றும் நான் ஒன்றும் என்னை விளம்பரப்படுத்திக்கிறதுக்காகவோ எனக்கான வாய்ப்புகளை தேடிக்கிறதுக்காகவோ இங்கே பதிவு பண்ணல. நிறைய பேரோட வாழ்க்கையில இந்த தோஷம்ன்றதை சொல்லி நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்கா காலதாமதமாகிறது திருமணத்துக்கு ஒரு காரணகர்த்தாவா இருக்காங்கன்றதுக்காக தான் நான் சொல்றேன். அதே போல பார்த்தீங்கன்னாக்கா செவ்வாய் தோஷத்துக்காக பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சில இடத்துல வாழை மர பரிகாரம் அது இதுன்னு சொல்லி நிறைய பரிகாரம் பண்றாங்க. இந்த ஆத்துல கொண்டு போய் வச்சுக்கிட்டு பார்த்தீங்கன்னாக்கா வாழை மரத்துக்கு தாலி கட்டி அந்த பச்சை மரத்தை வெட்டுறது, அது என்ன பரிகாரம்? அது பச்சை மரத்தை வெட்டுறது அது செய்யவே கூடாது. அது மாதிரிலாம் செய்யாதீங்க தயவு செஞ்சு. பரிகாரம்ன்றது பார்த்தீங்கன்னா ஆலய வழிபாடு தான். ஆலயத்துல போய் தீபம் போடுங்க. அதுக்கு எந்தெந்த ஆலயம்ன்றதை உங்களோட ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இதை விட இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்றேன். உங்களுக்கு தோஷம் இருக்குது, அப்படி உங்க பொண்ணுக்கு வந்து தோஷம் இருக்குது, உங்க பையனுக்கு தோஷம் இருக்குது, செவ்வாய் தோஷம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்கன்னா உங்களோட ஜாதகத்துல உங்க பொண்ணோட ஜாதகமா பையனோட ஜாதகத்துல யோகி நட்சத்திரம் யாரு, யோகாதிபதி யாரு, அவயோகி நட்சத்திரம் யாரு, இவங்களோட சாரத்துல யோகி நட்சத்திரத்திலேயோ யோகாதிபதி நட்சத்திரத்திலேயோ செவ்வாய் பகவான் இருந்தா தோஷம் செய்யாது. நிறைய இருக்குதுங்க ஐயா. எல்லாரோட வீட்டுல இருக்க தாய்மார்கள்ட்டையும் சரி, அவங்க பொண்ணை பெத்த பையனை பெத்த தகப்பன்கள்ட்டையும் சரி, நான் சொல்லக்கூடிய விஷயம் செவ்வாய் தோஷம் என்பது இங்கே பாதிக்காது. அதாவது பார்த்தீங்கன்னா முக்கியமா ஆய்வு செய்ய தெரியாத சில நேரங்களில் கொண்டு போயெல்லாம் செவ்வாய் தோஷம் இருக்கும்போது திருமணம் பண்ணும்போது அது மாதிரிதான் பாதிப்பு தருது. அதுக்கான காலகட்டங்கள் என்னன்றது உங்களோட ஜாதகத்தை ஆய்வு பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. இந்த பதிவு கொஞ்சம் நீளமாக இருந்தாலும் நீங்க அதை முழுமையா ஸ்கிப் பண்ணாம பார்க்கணுங்கிறதுக்காக தான் இதை நான் பதிவிடுறேன். ஓம் நமச்சிவாய சிவாய நம யநம சிவ மசிவயன வயனமசி நமச்சிவாய வாழ்க வளமுடன். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த ராகு கேது தோஷம், அதை பற்றி நான் ஒரு பதிவு ஒன்று போடுவேன். அது தேவைப்படுறவங்க முடிஞ்ச வரைக்கும் என்னோட யூடியூப் சேனலான Astro Vasudeva Aachcharyar அப்படின்னு சொல்லி யூடியூப் சேனல் இருக்கு, அதில் போய் பாருங்க. இன்னும் முழுமையான விளக்கங்கள் நான் வந்து இன்னும் ராகு கேது தோஷத்துக்கான விளக்கங்கள் வந்து நான் போடலை. போடும்போது அது உங்களுக்கு நீங்கள் அதை எடுத்து பாருங்க, அதுலேயும் உங்களுக்கு தெரியும் ராகு கேது தோஷமும் இல்லை அப்படிங்கிறதுக்கு நான் விளக்கம் கொடுக்குறேன். அதுக்கும் நிறைய விளக்கம் இருக்கு. நான் முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் உங்களுக்கு ஒரு சின்ன ஸ்க்ரீன் என்னோட ஸ்க்ரீன்லேயே வர மாதிரி ராசி கட்டங்கள் வர மாதிரி முடிஞ்ச வரைக்கும் போட முயற்சி பண்ணுறேன். அதில் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. முழுமையாக விளக்க முடியலை அப்படின்னாலும் ஒரு சில லக்னங்களை போட்டு செவ்வாய் பகவானை போட்டு அதே நேரத்தில் குரு பகவானையும் அதில் போட்டு நான் உங்களுக்கு அந்த இதில் பதிவு பண்ணி போட்டு காட்டுறேன். அதை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. சில குறிப்புகள் தேவைப்படுறவங்க எனக்கிட்ட தொடர்பு கொள்ளுங்க. என்னால் முடிஞ்சால் உங்களுக்கு நான் அதற்கான விளக்கம் தரேன். ஓம் நமச்சிவாய். வாழ்க வளமுடன். நன்றி.